அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகே உள்ள கோவிந்தாபுரத்தை சேர்ந்தவர்தான் சந்தனகுமார், வயது 44. இவருடைய மனைவிதான் ஜெயலட்சுமி, வயது 38. இவர்கள் கடந்த 15 ஆண்டுகளாக திருப்பூரில் குடியிருந்து பனியன் கம்பெனியில் வேலை செய்து வந்தனர். இவர்களுக்கு தற்போது கல்லூரியில் படிக்கும் மகனும் உள்ளான். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சந்தனகுமாரின் உறவினரான ஒட்டஞ்சத்திரம் சாலைப்புதூரை சேர்ந்த காளிமுத்து, வயது 21 என்பவர் பனியன் ஆலை வேலைக்காக திருப்பூர் வந்திருக்கிறார். உறவினர் என்பதால் தனது வீட்டிலேயே தங்குவதற்கு அனுமதித்தும் உள்ளார். இதையடுத்து காளிமுத்துவும் அவரின் வீட்டிலேயே தங்கியிருந்து வேலைக்கு சென்று வந்துள்ளார். காளிமுத்துவுக்கு சந்தனகுமார் மாமா உறவு முறை ஆகும். ஒரே வீட்டில் வசித்ததால் காளிமுத்துவுக்கும் சந்தனகுமாரின் மனைவியான ஜெயலட்சுமிக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு அதுவே நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. அடிக்கடி இவர்கள் இருவரும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்துள்ளனர். இது குறித்து அறிந்த சந்தனகுமார் மனைவி மற்றும் காளிமுத்துவை கண்டித்தும் உள்ளார். ஆனால் அதை அவர்கள் கண்டு கொள்ளாமல் தங்களுடைய கள்ளக்காதலை தொடர்ந்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு சந்தனகுமார் விஷம் குடித்து தற்கொலையும் செய்து கொண்டார். எனினும் காளிமுத்து சந்தனகுமாரின் வீட்டில் தங்கி வேலை செய்து வந்திருக்கிறார். இதனிடையேதான் இவர்களின் கள்ளக்காதல் பற்றி அறிந்த காளிமுத்துவின் குடும்பத்தினரும் அவர்கள் 2 பேரையும் கண்டித்தும் உள்ளனர். இந்த நிலையில்தான் இருவருமே தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்துள்ளனர். அதன்படி ஜெயலட்சுமி, காளிமுத்து ஆகியோர் நேற்று முன்தினம் ஒட்டஞ்சத்திரம் வந்து பின்னர் அரங்கநாதபுரத்தில் உள்ள ரயில் தண்டவாளத்திற்கு சென்றுள்ளனர். அப்போது அங்கு கோவையிலிருந்து ஒட்டஞ்சத்திரம் வழியாக மதுரைக்கு சென்ற ரயில் முன் பாய்ந்துள்ளனர். இதில் அவர்கள் 2 பேருமே உடல் துண்டாகி பரிதாபமாக இறந்தனர். இது குறித்து தகவல் அறிந்த பழனி ரயில்வே போலீசார் சப் இன்ஸ்பெக்டரான பாஸ்கரன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்தனர். அவர்கள் இறந்து கிடந்த 2 பேரின் உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.